கோவையில் தனியார் நகைக்கடையில் நூதன முறையில் தங்கச் செயினை திருடிய கேரள தம்பதியினரை போலீசார் கைது செய்தனர். கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் பவிழம் ஜுவல்லர்ஸ் என்ற பிரபல நகைக்கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று கேரள மாநிலம் ஆலப்புழாவைச் சேர்ந்த சுதீஷ் மற்றும் ஷானி தம்பதியினர் நகை வாங்குவதாக கூறி பவிழம் ஜுவல்லர்ஸ் நகைக்கடைக்குள் நுழைந்துள்ளனர். அப்போது தங்கச் செயின்களை பார்த்துவிட்டு நாளை வருவதாக விற்பனை பிரதிநிதியிடம் கூறிவிட்டு கடையிலிருந்து வெளியேறினர். இதனையடுத்து விற்பனை பிரதிநிதி தங்கச் செயின்களை பார்த்தபோது அதில் ஒரு செயின் மட்டும் வித்தியாசமாக இருந்ததை உணர்ந்து கடை மேலாளரிடம் தெரிவித்துள்ளார். அந்த செயினை கடையின் மேலாளர் சோதனை செய்தபோது சுமார் 1,82,000 ரூபாய் மதிப்பிலான 32.37 கிராம் எடை கொண்ட தங்கச் செயின் திருடப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து கடையின் மேலாளர் உடனடியாக காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் கடையின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது சுதீஷின் மனைவி ஷானி விற்பனை பிரிவில் தங்கச் செயின்களை பார்த்துக் கொண்டிருந்த போது தன் கழுத்தில் இருந்த கவரிங் நகை ஒன்றை லாவகமாக மாற்றி வைத்துவிட்டு தங்கச் செயினை திருடிச் சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து கிராஸ்கட் சாலை பகுதியில் வைத்து இருவரையும் கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து 32.37 கிராம் கொண்ட தங்கச் செயினை மீட்டனர். மேலும் அவர்களை காட்டூர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்ததில் இருவரும் பல்வேறு இடங்களில் உள்ள நகை கடைகளில் தொடர் தங்க நகை திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் இருவர் மீதும் கேரள மாநிலம் ஆலப்புழா காவல் நிலையத்தில் தங்க நகை திருட்டு வழக்கு நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய காவல்துறையினர் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.